magabarathak kathai. மாதா பிதா குரு தெய்வம் என்ற வரிசையில் தாய் தந்தைக்கு பிறகு தெய்வத்திற்கு முன்னர் வணங்க வேண்டியவராக குரு என்னும் ஆசிரியர் திகழ்கிறார். கடவுளை விட பெரிய தகுதி ஆசிரியருக்கு இருப்பதை இந்த நிலையிலிருந்து உணர முடிகிறது. குரு பக்தி என்பது மிக முக்கிய பக்தியாகும். குருவின் மீது கொண்ட அதிக அளவு பக்தியால் தனது கட்டை விரலையும் குரு தட்சணையாக கொடுத்த ஒரு மாமனிதன் நமது புராணத்தில் உண்டு. அவன் பெயர் ஏகலைவன். நேரடி ஆசிரியராக இல்லாமல் இருந்தாலும் துரோணாச்சாரியார் மேல் கொண்ட அளவு கடந்த பக்தியால் அவர் கேட்ட குரு தட்சணையாக தனது வலது கை கட்டை விரலை கொடுத்தான் ஏகலைவன். அந்த கதையை நாம் இப்போது முழுவதும் தெரிந்து கொள்வோம். ஏகலைவன் காட்டில் வசித்து வந்த ஒரு வேடன் ஆவான். காட்டில் ஓநாய்கள் மான்களை வேட்டையாடுவதை பார்த்து மனம் தாங்காமல் ஓநாய்களை வீழ்த்த வில்வித்தை கற்றுக்கொள்ள எண்ணினான். குரு துரோணாச்சாரியார் வில்வித்தையில் சிறந்து விளங்கிய ஆசிரியர் ஆவார். இவர் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் ஆசிரியராக இருந்து அவர்களுக்கு வில் வித்தையை பயிற்றுவித்து வந்தார். ஆகவே அந்த சிறந்த ஆசிரியரிடம் வில்வித்தை கற்றுக்கொள்ள எண்ணினான் ஏகலைவன். ஒருநாள் துரோணரிடம் சென்று ஏகலைவன் தன்னை அவரின் சீடனாக ஏற்றுக்கொண்டு வில்வித்தையை கற்றுத் தருமாறு வேண்டினான். துரோணரோதான் அரச குடும்பத்தின் குரு என்பதால் ஏகலைவன் போன்ற பாமரனுக்கு குருவாக இருக்க முடியாது என்று கூறி ஏகலைவனின் விருப்பத்தை நிராகரித்துவிட்டார். அரச குடும்ப குரு மற்றவர்களுக்கு எந்தவொரு கலையையும் கற்பிக்கக் கூடாது என்பது அந்நாளைய விதியாகும். ராஜவம்சத்தைச் சேர்ந்த இளவரசனைத் தவிர வேறு யாரும் தற்காப்புக் கலையில் சிறந்து விளங்கக்கூடாது என்பது இத்தகைய விதியின் நோக்கமாகும். அரசர் மட்டுமே தனது குடிமக்களுக்கு பாதுகாவலனாக இருக்க வேண்டும் என்பதை உறுதி செய்வதற்கு இந்த நடைமுறை பின்பற்றப்பட்டது. ஏகலைவனோ ஒரு வேடனின் மகன், அதுவும் ஏழை. ஆகவே இவனை தனது சீடனாக ஏற்றுக்கொள்ள துரோணர் மறுப்பு தெரிவித்தார். குரு துரோணர் தன்னை சீடனாக ஏற்க மறுத்த காரணத்தால் மிகுந்த மனவேதனையுடன் திரும்பினான் ஏகலைவன். ஏற்கனவே தனது மனதில் துரோணரை குருவாக வணங்கி வந்தான் ஏகலைவன். அதனால் தனது குருவாகிய துரோணரின் வடிவத்தை ஒரு சிலையாக செய்து காட்டில் ஒரு இடத்தில் வைத்து அந்த சிலைக்கு முன்னால் தானாகவே தினமும் வில்வித்தை பயிற்சி பெற்று வந்தான். முயற்சி வெற்றியை தரும் என்ற வாக்கிற்கு ஏற்ப தினமும் அவன் பயிற்சி செய்து வருவதால் நாளுக்கு நாள் அவனுடைய திறமை வளர்ந்து கொண்டிருந்தது. வில்வித்தையில் சிறந்த வீரனான அர்ஜுனனை விட ஏகலைவனின் திறமை அதிகரித்தது. இந்த நேரத்தில் துரோணரிடம் பயிற்சி பெற்று வந்த பாண்டவர்களும் கௌரவர்களும் வேட்டைக்காக வனத்திற்கு வந்தார்கள்.
துரோணரை பொறுத்த வரையில் அவருடைய பயிற்சியாளர்களிலே வில்வித்தையில் சிறந்தவன் என பெயர் பெற்றவன் அர்ச்சுனன் ஆவான். இதனால்தான் வில்லுக்கு விஜயன் என்கிற பெயர் பெற்றான் அர்ச்சுனன். எனவே மற்றவர்கள் புரிந்து கொள்ள முடியாத நுணுக்கமான வித்தைகளைக் கூட இவனுக்கு கற்பித்திருந்தார் துரோணர். வேட்டைக்கு அர்ச்சுனனும் வந்திருந்தான். அவனைத் தவிர வில்வித்தையில் சிறந்தவர் ஒருவர் யாரும் இருக்கக்கூடாதென்பது துரோணருடைய அபிப்பிராயமாக இருந்தது. இவர்கள் வேட்டைக்கு செல்கின்ற போது உடன் நாய்களும் அழைத்துக் கொண்டு சென்றிருந்தனர். இதிலே ஒரு நாயானது ஏகலைவன் வில்வித்தையை பயிலும் இடத்திற்கு வந்துவிட்டது. தமது ஆற்றலினால் அந்த நாயினை அடக்கி வைத்திருந்தான் ஏகலைவன். அது அவனுடைய வில்லாற்றவினால் அடங்கிப் போய் துரோணரும் ராஜகுமாரர்களும் இருந்த இடத்திற்கு வந்தது. நாய் அவ்வாறு அடங்கி வந்ததைக் கண்ட யாவரும் அதிசயித்துப் போனார்கள். இத்தகு ஆற்றல் உள்ளவன் யாரென்பதனை அறிந்து கொள்ள அவர்கள் வனம் முழுக்க தேடி அத்தகு சிறந்த வீரர் ஏகலைவன் என்பதனை அறிந்து துரோணரிடம் வந்து அவனைப் பற்றிக் கூறினார்கள். துரோணருக்கு அவனைப் பற்றிய செய்தி மிகவும் வியப்பினை தந்தது. அவனைக் காண அவரே அவனைத் தேடிச் சென்றார். துரோணரைக் கண்ட ஏகலைவன் அவரை வணங்கி வரவேற்று உபசரிப்பு செய்தான். நாயின் வாயைக் கட்டக்கூடிய வித்தையை உனக்கு யார் சொல்லிக் கொடுத்தார்கள் என்று துரோணர் அவனிடம் வினாவினார். எனது குருநாதர்தான் எனக்கு கற்றுக் கொடுத்தார் என்றான் ஏகலைவன். யார் உன்னுடைய குரு என்று துரோணர் அவனிடம் வினாவினார். நீங்கள்தான் துரோணாச்சாரியாரே என்றான் ஏகலைவன். அர்ச்சுனன் ஒருவனைத் தவிர இந்த வில்வித்தையை நான் யாருக்கும் சொல்லித் தரவில்லையே. நீ என்னுடைய சீடனும் கிடையாது, என்னிடம் வித்தைகளை பயின்றவனும் கிடையாது. அப்படியிருக்க நான் எப்படி உனக்கு கற்றுக் கொடுத்தேன் என்று துரோணர் அவரிடம் வினாவினார். உங்கள் உருவத்தினை செய்து அதனை தாங்களாக நினைத்து எனது போக்கில் வித்தைகளை கற்றுக்கொண்டேன் என்றான் ஏகலைவன். உங்களிடம் வில்வித்தை கற்றுக்கொள்ள குருதட்சணையோடு வந்தேன். ஆனால் நான் வேடுவன் என்பதினால் நீங்கள் கற்றுத் தரவில்லை. எனவே உங்களைப் போன்ற சிலையை செய்து நானே இவற்றினைக் கற்றுக்கொண்டேன் என்றான். அப்படியானால் நீ எனக்கு ஆசிரியர் காணிக்கையாக ஏதாவது அளிக்க வேண்டும் அல்லவா என்றார் துரோணர். தாங்கள் எதனைக் கேட்டாலும் சரி, அதை அளிக்க எளியேன் தயங்க மாட்டேன். நீங்கள் குரு என்றும் நான் உங்களின் சீடன் என்றும் எப்பொழுது அங்கீகாரம் அளித்தீர்களோ அப்போது உங்களுக்கு குருதட்சணையாக எதுவும் செய்ய தயாராக உள்ளேன் என்று ஏகலைவன் பணிவான குரலில் உள்ளன்போடு மறுமொழி கூறினான். உன் வலது கை கட்டை விரலை காணிக்கையாக கேட்கிறேன், அதை எனக்கு அறுத்துக் கொடு என்று துரோணர் கேட்டார். வலதுகை கட்டை விரல் விற்கலைக்கு இன்றியமையாத உறுப்பு. அந்த விரலை இழந்தபின் ஏகலைவன் கற்ற அத்தனை கலைகளும் பயனற்றுப் போகும். வேறு ஏதாவது கேளுங்களேன், தருகிறேன் என்று ஏகலைவன் கட்டை விரலை காணிக்கையாக தருவதற்கு மறுத்திருக்கலாம். ஆனால் ஏகலைவன் ஆசிரியரின் உன்னத நிலையை உணர்ந்து வழிபடும் உயரிய பண்பும் தியாகமும் கொண்டவன்.
துரோணருக்கு கட்டை விரலை தர இயலாது என்று அவன் மறுக்கவில்லை. அவர் கேட்ட மறுவினாடியே கட்டை விரலை அறுத்து குருதியொழுகும் கரத்தினால் அவர் திருவடிகளில் வைத்து வணங்கினான். துரோணர் திகைத்தார். ஏகலைவனது பண்பு அவரை வியக்கச் செய்தது. அவனுடைய உயர்ந்த பண்பு நிறைந்த உள்ளம் அவருக்கு அப்போதுதான் புலனாயிற்று. அவர் அவனை பாராட்டி வாழ்த்தினார். ஏகலைவனுக்குப் பின் அர்ச்சுனன் ஒருவனிடமே அவர் மெய்யான வில்வித்தையின் திறமையை காண முடிந்தது. இது தகாத செயல்தான், ஆனால் துரோணரை பொறுத்த வரையில் இது அவசியமான விஷயமாகும். ஏகலைவனிடம் இருந்து தனுர் வேத நுணுக்கங்கள் மறைந்தன. கை கட்டைவிரல் இல்லாமல் வில்வித்தை புரிவது சாத்தியமல்ல என்பதை ஏகலைவன் அறிவான். ஆனாலும் அதனை வெளிக்காட்டாமல் குருவிற்காக அவர் கேட்ட தட்சணையாக தனது கட்டை விரலை வெட்டி அவரிடம் கொடுத்தான். இப்படி செய்வதன் மூலம் சீடனுக்கான ஒரு சரியான உதாரணத்தை ஏகலைவன் ஏற்படுத்தினான்.